வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாங்கள் வருட வருடம் நல்லிட்டிபாளையம் கோவிலுக்கு செல்வோம். அதாவது கிணத்துக்கடவு அருகில் தாமரை குளத்துக்கு அருகில் உள்ள நல்லிட்டிபாளையம் கோவிலுக்கு வருட வருடம் செல்வோம். அங்கு சென்றுவிட்டு அதன் பிறகு இப்போது சூலக்கல் மாரியம்மன் கோயில், புரிபாளையம் கோடிசாமியார் கோவில் மற்றும் ஆனைமலை மாசாணியம்மன் கோயில், தெய்வகுளம் காளியம்மன் சேத்துமடை, வேட்டைக்காரன் புதூர் அழுக்குசாமியார் கோவில் மற்றும் பல இடங்களுக்கு சென்று அதன் பின்பு கடைசியாக ஆழியாறு அணை செல்வது வழக்கமாக வருடத்துக்கு ஒரு முறை வருவோம். அவ்வாறு அங்கு வந்தப்போ ஆழியாறு அணை பூங்காவில் உள்ள விளையாட்டு பூங்காவில் மகிழ்ச்சியாக விளையாடி கொண்டு இருந்தபோது எடுத்த வீடியோ இது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. இனி ஒரிஜினல் சவுண்டோட வீடியோவை பார்க்கலாம்.
அதெல்லாம் நிறுத்தாது. ஏ தம்பி, நல்லா ஸ்பீடு வை, ஸ்பீடு வை, நீ நல்லா ஸ்பீடு வை நீ. தம்பி நல்லா ஸ்பீடா வை, ஸ்பீடு வை. ஏ கையை வெளியே நீட்டாதீங்க.
ஒரு ஆள் தனி ஒரு சீட்டில் எப்படி உட்காருது?
முன்னாடி உட்காந்து முன்னாடி இருக்கிற சீட்டில் பிடிச்சிக்கலாக்கா, ஒன்றும் ஆகாது. தம்பி நல்லா ஸ்பீடா வை.
ஏக்கா பெரிய ஐயோ சாமி.
ஆமா குமாரு, அந்த மூணே தனியாடு. பாரு, பட்டா கலெக்டர் கொண்டிருக்குவாரு. அப்படியே அசைய உட்காந்துருவாரு. முதலமைச்சர் மாதிரி. ஏய், ஈசு, இன்னொரு வாரம் வயசான முதலமைச்சர் மாதிரி உட்காந்துருக்குவாரு.
ஏன் முடிஞ்சது, அவ்வளோதான். சரி வாங்க வாங்க.
ஒண்ணுமே இருக்காதுடா.
என்ன ஏரோப்ளைன்லேருந்து இறங்கி வர்ற மாதிரி வர்றீங்க
இப்படி வரலடா கையிலே அந்த மாதிரி வரலடா.
அண்ணே?
வாடா. ஏன்டா
அரும்பளத்தக்கா பயந்துட்டு அழுகுது
பாரு.
பாப்பா.
அந்த அக்கா வண்டி வீடியோ தனியா வண்டி நிறுத்துங்க. அட வண்டி நிறுத்துறதா? எங்க பேத்திகளை வீணா போய் வண்டி நிறுத்துங்க.
நீங்க கத்துறதாண்டா சவுண்டா இருக்கும்.
இந்த வீடியோ அண்ணா எனக்கு அனுப்பி விடுங்கண்ணா.
ஆ சரிங்க.
என்னோட நம்பர் சேவ் பண்ணி அண்ணனை தனியாக எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க. ஆ ரைட்டுங்க.
ஏன்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வெளியே வந்திருக்கிறார்.
நான் நீங்க வேகமா ஒண்ணுண்ணா
அவர் தைரியமாக கொண்டாரு. அந்த அக்கா என்ன மல்லு பண்ணுருச்சு பாவம்.
சரி.
நான் திரும்ப உட்காந்துக்கிறேன்.
தஞ்சிட்டியா?
சேட்டா ஒன்றும் குழப்பில்ல.
நமக்கெல்லாம் ஒன்றும் நாங்கள் மலம்புழா வச்சு வச்சுருக்கோம்.
ஆ வாங்க வாங்க.